வியூவர்ஸ் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திராவில் bolero pickup four into four அந்த வண்டி பார்க்க போகிறோம். அருமையாக இருக்கும் வண்டி. ஹில் ஸ்டேஷனுக்கு சூப்பராக இருக்கும். ஹில் ஸ்டேஷனில் செவன்ட்டி டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி ஏறக்கூடிய தன்மை உண்டுது. இது அற்புதமாக இருக்கும் வண்டி. டயர் சைஸ் பெருசு, ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே க்ரௌனுங்க. அட்டகாசமாக இருக்கும் வண்டி. தொட்டி வந்து ஏழரைக்கு அஞ்சே முக்கால் தொட்டியினோட நீளம் நீளம் அகலம் ஃபோர் இன்ட்டு ஃபோரு இந்த வண்டி. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். உடனடியாக நம்மள்ட்ட வந்து டெலிவரி கிடைக்கும். ஆர்டர் பேஸில்லாம் கிடையாதுங்க. முன்ன முன்ன ஆர்டர் பேஸில் தான் இருந்தது. இப்போ வந்து உடனடியாக டெலிவரி கொடுத்துடலாம் அந்த வண்டியை பொறுத்தளவுக்கு. தொட்டி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து குளம் அடித்து தான் வரும், அதாவது மேடு மாதிரி தான் வரும். ஏன்னா வீல் ஆர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா முன்னே வந்து ஃப்ளாட் பெட்டாக இருந்த இருந்தது வந்து பார்த்திங்கன்னா பிக்கப்புக்கு மட்டும் அந்த மாதிரி வந்துச்சு. இந்த பிக்கப்பு எஃபிங்கிற மாடலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் இன்ட்டு ஃபோருங்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டியில் வந்து மேலே வந்து அடிச்சு தான் வரும், வீல் ஆர்ச்சி வந்துடும். அருமையாக இருக்கும் வண்டி. ஹில் ஸ்டேஷனில் செமையாக இருக்கும். ஒரு பழங்கெல்லாம் ஒரு உரங்கரம் ஏற்றிட்டு போய் இறக்குறது பிடிக்கிறது இந்த மாதிரி விஷய வேலைக்கு வேலைக்கு அருமையாக இருக்கும் வண்டி. இதிலையே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளைன் ரோட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். தொட்டி ஏற்றுறது பிடிக்கிறது. இதுக்கு பர்மிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன்று தாங்க பர்மிட்டு இந்த வண்டிக்கு. நம்ம வேணால் ஆளுங்க வேணால் எக்ஸ்ட்ரா வேணால் இப்போ இன்சூரன்ஸ் போடுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா லோடு மேன்னு சொல்லிட்டு ஒரு மூ மூணு பேர்த்த பின்னாடி கூலி அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதுக்கு வந்து ஐம்பது ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு ஹை கீரு லோ கீரு ரெண்டு கியர் இருக்குங்க. கீழே கொடுத்துருக்குறது ஹை லோன்னு சொல்லி குட்டி கீராக ஒன்று கொடுத்துருப்போம். மேலே இருக்கிறது ஹை கீரு, கீழே தள்ளினா லோ கீரு. அஞ்சு ஃபார்வேர்டு, ஒன்று ரிவர்ஸு. அது இல்லாத அடிஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு gear extra, low gear high gear. ஃப்ரண்ட்டில் வந்து க்ரௌன் வந்துருங்க. க்ரௌனு அப்பு இந்த செட்டு பேக்கில் என்ன இருக்குதோ அது அப்படியே ஃப்ரண்ட் வீலுக்கும் வந்துடும். ஏர் விண்டோஸ் இருக்குது. இன்ஜினோட டைப்பும் வந்து பார்த்திங்கன்னா முன்னே வந்து பார்த்திங்கன்னா டிஐயாக இருந்து இருந்த இன்ஜினு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிஆர்டியாக மாற்றிருக்காங்க. காமன் ரயில் டீசல் இன்ஜினாக மாற்றிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. தமிழகத்தில் எங்கே இருந்தாலும் சரி உடனடியாக டெலிவரி கொடுக்கப்படும். இந்த அப்பு பார்த்திங்கன்னா இந்த வீலோட அப்பு வந்து பார்த்திங்கன்னா பெருசு. பின்னாடி என்ன அப்பு கொடுத்துருக்கோமோ அதே அளவு தான் இது இதுக்கும் அப்பு வந்திருக்கும்.
இன்ஜினும் பார்க்கலாங்க, வாங்க இன்ஜின் டை இன்ஜினையும் பார்க்கலாம். இன்ஜின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் டா இதில் இருக்க மாதிரி இருக்கும். எதை திறந்தாலுமே ஓப்பனாக. இது ஒரு டிரைவர் வந்து தெரியாத டிரைவர் வந்து இதை பார்த்தாரு அப்படின்னா புரிஞ்சிப்பார். எந்த இடத்துல டீசல் சப்போஸ் டீசலே தீர்ந்து போய் ஏர்லாக் ஆனாலுமே ஓப்பனாக நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு செஞ்சுக்கலாம் அந்த வேலையை. லோக்கலில் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரே வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா வண்டி தான். எங்கேனாலும் துணிஞ்சு எடுத்துக்கலாம், துணிஞ்சு போயிட்டுலாம். க்ரௌனும் வந்து பார்த்திங்கன்னா க்ரௌன் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து பார்த்திங்கன்னா க்ரௌன் தனியாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா அடியில் நல்லாவே காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுது, தெளிவாக இருக்கும். கட்டடிக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த எல்எஸ்பியை மட்டும் கழட்டி விடாத கட்டடிங்க. கட்டடிச்சிங்க அப்படின்னா எல்எஸ்பிங்கிற லோடு சென்சிங் ப்ரிப்பரேட்டரி வால்வை தொட்டிக்கும் க்ரௌனுக்குங்கிற இடையில வந்து இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கு மட்டும் கழட்டி விடாத கட்டடிச்சிங்க. இதுலேயே மூ மூணு டன் ஏற்றி உரம் உரம் ஏற்றுறவங்களாம் ஏற்றிட்டு தாராளமாக போயிட்டு வராங்க. கீழேருந்து மேலே எழுபது டிகிரி மலை பாதையில் வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க ரெகுலராக. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது, கூப்பிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். தமிழகத்தில் எங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேங்க. ரெண்டு நாள் தாங்க டெலிவரி. ஃபைனான்ஸ் பேமெண்ட் வந்துச்சுன்னா ரெண்டாவது நாள் நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். நம்ம நாள்லாம் டைமிங் எல்லாம் கிடையாது, ரெண்டே நாள் டெலிவரி. மித்தபடி இந்த வண்டி சொல்கிறதுக்கு உங்களுக்கே தெரியும், சொல்கிறதுக்கு பெருசாங்கிறதோட பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸு. லோக்கலில் ஆன் டே ஆன் டேட்டு டைமிங்க்கு ஈஸியாக டெலிவரி கொடுத்துடலாம். எந்த மாடல் வேணாலும் கேளுங்க, நான் உடனடியாக டெலிவரி கொடுத்துட்றேன், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது, கூப்பிடுங்க. ரொம்ப நன்றி.